உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.
அண்மைச் செய்தி. பேருந்தில் பார்சல் வந்த இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து தனியார் சொகுசு பேருந்தில் உரிய ஆவணங்கள் இன்றி பார்சலில் வந்த இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுவாமிநாதன் வழங்கிட கேட்கலாம். சுவாமிநாதன், வணக்கம். தற்போது இந்த பணம் தொடர்பான முதற்கட்ட தகவல் என்னென்ன?
வணக்கம் மேடம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த எளாவூரில் நவீன ஒருங்கிணைந்த சோதனை சாவடி உள்ளது. இங்கு தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இருந்து சென்னை மாதவரம் நோக்கி வந்த தனியார் சொகுசு பேருந்தை போலீசார் மடக்கி நிறுத்தி சோதனை செய்தனர். அந்த பேருந்தில் குட்கா எதுவும் உள்ளதா என முதற்கட்ட போலீசார் சோதனை நடத்திய போது அப்போது பேருந்தின் பொருள் காப்பக பகுதியில் சந்தேகத்துக்கு இடமான ஒரு பிளாஸ்டிக் வெள்ளை கோணி கோணி சுற்றப்பட்ட பார்சலை போலீசார் கண்டனர். அதை சோதனை செய்த போது அதில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கட்டுக்கட்டாக இருப்பதைக் கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து பேருந்து டிரைவரான நெல்லூரை சேர்ந்த சுரேஷிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் ஹைதராபாத்தில் துணிக்கடை உரிமையாளரான பகத்ராம் என்பவர் தன்னிடம் ரூபாய் ஐநூறு கொடுத்து இந்த பார்சலை பேருந்தில் ஏற்றிவிட்டதாகவும் இதில் பொம்மைகள் இருப்பதாகவும் தெரிவித்தார் என்றும் டிரைவர் சுரேஷ் கூறினார். மேலும் இதனை சென்னை மாதவரம் சென்றவுடன் ஒரு குறிப்பிட்ட எண்ணுக்கு போன் செய்தால் தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த சுராஜ் பூரி என்பவர் நேரில் வந்து இந்த பார்சலை பெற்றுக் கொள்வார் என்றும் அவர் தெரிவித்ததாக டிரைவர் சுரேஷ் போலீசாரிடம் கூறினார். மேலும் பார்சலை ஏற்றிவிட்டவர், அதனை சென்னையில் பெற்றுக்கொள்ள இருந்த நபர் ஆகிய இருவரின் செல்போன் எண்ணையும் போலீசாரிடம் பேருந்து டிரைவர் சுரேஷ் அளித்தார். இந்த நிலையில் மாதவரத்தில் பார்சலை பெற இருந்த சுராஜ் பூரி என்பவருக்கு போலீசாரின் அறிவுறுத்தல் பேரில் பேருந்து டிரைவரான சுரேஷ் தனது செல்போனிலிருந்து போன் செய்தார். அப்போது தான் ஓட்டி வந்த பேருந்து பழுதாகி குறிப்பிட்ட இடத்தில் நிற்பதாகவும் நேரில் வந்து பார்சலை பெற்றுக் கொள்ளுமாறு கூறி தனது இருப்பிட லொகேஷனை செல்போன் மூலம் பார்சலை பெற இருந்தவருக்கு டிரைவர் சுரேஷ் அனுப்பி வைத்தார். இதனை அடுத்து பார்சலை பெற குறிப்பிட்ட இடத்திற்கு நேரில் வந்த சுராஜ் பூரியையும் சாதுரியமாக போலீசார் தங்களது விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்தனர். அந்த பார்சலில் சென்னையில் நிலம் வாங்கிட பக்தாரம் என்பவர் ரூ எழுபத்தஞ்சு லட்சம் அனுப்பியிருப்பதாக சுராஜ் பூரி போலீசாரிடம் தெரிவித்தார். ஆனால் இந்த தகவலில் உண்மை இல்லை என்பதை போலீசார் முடிவு செய்தனர். மேற்கண்ட பார்சலில் உரிய ஆவணங்கள் இன்றி பணம் கொண்டு வரப்பட்டது உறுதியான நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரித்துறை அதிகாரிகள் உதவியை போலீசார் நாடினர். சம்பவ இடத்தில் கும்மிடிப்பூண்டி தாசில்தார், போலீஸ் உயர் அதிகாரிகள் என பலரும் முகாமிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்திலிருந்து வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் பார்சலில் இருந்த கட்டுக்கட்டான பணத்தை சுமார் மூன்று மணி நேரமாக எண்ணினர். முடிவில் சொகுசு பேருந்தில் அட்டைப்பட்டியில் உரிய ஆவணங்களின்றி கணக்கில் வராத ரூபாய் ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் கொண்டு வரப்பட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து வருமான வரித்துறையினர் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ரைட், தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுவாமிநாதன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya Thanthhiram தினமும் இரவு எட்டு மணிக்கு.